செந்தமிழ் நாட்டு கிறிஸ்தவ பெண்கள் இயேசுவின் சேனை வீராங்கனைகள் நற்செய்தியை அறிவிக்கவே பெண்கள் நாங்கள் அணிவகுத்தோம். செந்தமிழ் நாட்டு கிறிஸ்தவ பெண்கள் இயேசுவின் சேனை வீராங்கனைகள் நற்செய்தியை அறிவிக்கவே பெண்கள் நாங்கள் அணிவகுத்தோம். பெண்ணே நீயும் சிறந்தவள், அறிவும் ஆற்றலும் சேர்ந்தவள். அன்பு உனது அழகாகும், அறமே உனது வழியாகும். வாழ்த்துகிறோம் மனதார இந்த மங்கையர் நாளிலே. வாழ்ந்திருப்பாய் வளமாக வாழும் இந்த பூமியிலே, வாழும் இந்த பூமியிலே. செந்தமிழ் நாட்டு கிறிஸ்தவ பெண்கள் இயேசுவின் சேனை வீராங்கனைகள் நற்செய்தியை அறிவிக்கவே பெண்கள் நாங்கள் அணிவகுத்தோம். மங்கையரெல்லாம் புறப்படுவோமே இயேசுவின் அன்பை அறிவிக்கவே. அவரின் கிருபை வல்லமையும் என்றும் நம்மை வழி நடத்தும். மங்கையரெல்லாம் புறப்படுவோமே இயேசுவின் அன்பை அறிவிக்கவே. அவரின் கிருபை வல்லமையும் என்றும் நம்மை வழி நடத்தும். முன் சென்றோ நாங்கள் பின் வாங்க மாட்டோம். முத்தான செய்தி எங்கும் முழங்கிடுவோம். எஸ்தர், ராகாப், ரெபெக்காள், தொற்காள், அன்னாள், தேபோராள் இவர்கள் போல் விசுவாசித்து இயேசுவுக்காய் ஒளி வீசுவோம். பெண்ணே வாழ்த்துகிறோம் மனதார இந்த மங்கையர் நாளிலே. வாழ்ந்திருப்பாய் வளமாக வாழும் இந்த பூமியிலே, வாழும் இந்த பூமியிலே. செந்தமிழ் நாட்டு இயேசுவின் சேனை வீராங்கனைகள் நற்செய்தியை அறிவிக்கவே பெண்கள் நாங்கள் அணிவகுத்தோம்.
கிறிஸ்தவ பெண்கள்
பாடுகள் எல்லாம் படையாய் வந்து உன்னை பங்கம் செய்தாலும் வாழ்வு உனக்கு சுமையாகி
கண்ணீர் சிந்த வைத்தாலும்,
பாடுகள் எல்லாம் படையாய் வந்து உன்னை பங்கம் செய்தாலும் வாழ்வு உனக்கு சுமையாகி கண்ணீர் சிந்த வைத்தாலும் விசுவாச பெண்ணே நீ கலங்கிடாதே. தேவாதி தேவன் உன்னை நடத்துவாரே. வாழ்க்கை என்றால் போராட்டம், உறுதியாய் நின்று போராடு. வெற்றி என்பது நிச்சயம், கர்த்தருன் பக்கம். பெண்ணே வாழ்த்துகிறோம் மனதார இந்த மங்கையர் நாளிலே. வாழ்ந்திருப்பாய் வளமாக, வாழும் இந்த பூமியிலே, இந்த பூமியிலே.
வாழும்
செந்தமிழ்நாட்டு கிறிஸ்தவ பெண்கள் இயேசுவின் சேனை வீராங்கனைகள் நற்செய்தியை அறிவிக்கவே பெண்கள் நாங்கள் அணிவகுத்தோம். செந்தமிழ்நாட்டு கிறிஸ்தவ பெண்கள் இயேசுவின் சேனை வீராங்கனைகள் நற்செய்தியை அறிவிக்கவே பெண்கள் நாங்கள் அணிவகுத்தோம். பெண்ணே நீயும் சிறந்தவள், அறிவும் ஆற்றலும் சேர்ந்தவள். அன்பு உனது அழகாகும், அறமே உனது வழியாகும். வாழ்த்துகிறோம் மனதார இந்த மங்கையர் நாளிலே. வாழ்ந்திருப்பாய் வளமாக, வாழும் இந்த பூமியிலே. வாழ்த்துகிறோம் மனதார இந்த மங்கையர் நாளிலே. வாழ்ந்திருப்பாய் வளமாக, வாழும் இந்த பூமியிலே, வாழும் இந்த பூமியிலே.